ஏய், குட் மார்னிங் யா. என்ன இங்க நிக்கிற? பஸ் கிடைக்கலையா? நானே லேட்டுன்னா நீ கூட லேட்டா? வா.
நான் ஒண்ணும் பஸ்ஸுக்காக காத்திருக்கல. நம்ம மகேஷ் இல்ல, அவருக்கு ஸ்டேட் சாம்பியன்ஷிப் கிடைச்சிருக்கு.
யாரு நேத்து நீ இன்ட்ரோடியூஸ் பண்ணியே அந்த திமிரு பிடிச்சவனுக்கா?
சீ, அப்படி எல்லாம் சொல்லாதப்பா. மகேஷ் ரொம்ப நல்லவரு.
காலேஜுக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்க.
எவ்வளவு நேரம் ஆனாலும் சரி, நான் அவரை பாராட்டிட்டு தான் வருவேன். நீ வேணா போ.
ஆமா, பெரிய கபில் தேவ், அவனுக்கு நீ பாராட்டு சொல்லு.
இந்த ரசிகை பொறுத்த வரைக்கும் அவர் தான் கபில் தேவ்.
உன்னை மாத்தவே முடியாது வஞ்சி.
இப்ப அப்படிதான் சொல்லுவ. நீ அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உனக்கே புரியும்.
சரி, உனக்காக அவன் வர வரைக்கும் நானும் வெயிட் பண்றேன். ஓகே
மகேஷ், நான் நினைச்ச மாதிரி நீங்க ஸ்டேட்லயே பெரிய சாம்பியனா வந்துட்டீங்க.
நீங்க நினைச்ச மாதிரி அவன் தானே ஜெயிச்சான், நீங்க ஒண்ணும் ஜெயிக்கலையே. கடந்த அலைகிறாளுங்கப்பா. மன்னிக்கணும்.
மகேஷ், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ரொம்ப நன்றி.
போலாமா? காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, கார்ல வாங்க, டிராப் பண்றேன்.
நாங்க பஸ்ல போறோம்.
பஸ் வர இன்னும் நேரமாகுமே. நாங்க போற வழியில தானே உங்க காலேஜ். வாங்க.
அவங்க இவ்வளவு விரும்பி கூப்பிடும் போது நம்ம போகாம இருந்தா தப்பு. வர நம்மளும் கார்லயே போயிடலாம். நாங்க வரலையா?
வாடா, பஸ் வந்துருச்சு, போலாம்.
எங்களுக்கு தான் கொடுத்து வைக்கல.
பாப்பலாம்.
ஏய், பசங்க சும்மா இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு தான் பேயா அலையுதுடா. ஏன் இப்படி அலையறாங்கன்னு தெரியலையே. அவன் வேணா வேணான்னு போறான், இவங்க என்னடானா வா வான்னு கூப்பிடுறாங்க. நான் வரலாமா? என்ன முறைக்கிற? எனக்கு லிஃப்ட் தரக்கூடாதா? நான் நல்லா இல்ல?
பாப்பலாம்.
டேய் பாத்தியாடா?
ஏய் பிரேமா,
சைக்கிள் புரியா? இந்த வயசுல காலேஜ் போறாரா?
ஹலோ, உங்க காலேஜ்ல எலெக்ஷன் கேள்விப்பட்டேன்.
ஆமாங்க, காலேஜ்ல எலெக்ஷன் தான். ஆனா மகேஷ் நிக்கிறான், நான் இல்ல.
நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப்பா வரலாமா?
ஐயோ, உங்களை மாதிரி தாய் குலங்கள்லாம் ஓட்டு கேட்க வந்துட்டாங்கன்னா யார் ஜெயிக்க மாட்டாங்க. அதுலயும் உங்க மொகராசி இருக்குங்களே, உங்க மொகராசி சேர்த்து சொல்றேன்.
அன்னைக்கு என்னமோ பெருசா சொன்னியே, இன்னைக்கு மகேஷ பத்தி மயங்கிட்டியா?
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
கவலைப்படாதடா, தாய் குலமே ஓம் பின்னாடிதான். இல்லடா, ஓ மேல அவ்வளவு அஃபெக்ஷன்.
யாரா
வாங்க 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 வாங்க.
மகேஷ் கோட்டு போடுங்க.
மகேஷ் ஓட்டு போடுங்க.
Thank you.
என்ன மகேஷ்
மகேஷ் கோட்டு போடுங்க. ஏய்,
இல்லைங்க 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 இல்லைங்க.
நாங்க விமன்ஸ் காலேஜ்ல இருந்து இங்க வந்து கேன்வாஸ் பண்றோம்னா மகேஷ் எந்த அளவுக்கு நல்லவனா இருந்திருப்பாருன்னு யோசிச்சு அவருக்கே உங்க ஓட்ட போடுங்க.
மகேஷ்க்கே ஓட்டு போடுங்க. போடுங்க மகேஷ் ஓட்டு போடணும்.
Thank you, thank you very much. Thank you.
மறந்துட கூடாது.
ஏய், விழப்போற ஓட்டெல்லாம் உனக்கு இல்லடா, அவங்க அழகுக்கு. அவங்க இளமை இருக்க. சரி சரி சரி.
போற போக்க பார்த்தா அவங்க தான் ஜெயிப்பானுங்க போல இருக்கு.
ஜால்ரா. மகேஷ் மகேஷ் மகேஷ்
மகேஷ் மகேஷ் என்ன?
அவனுக்கு ஒண்ணு இல்லைங்க, அவன் ஜெயிச்சுட்டான்.
அதுக்கே மூஞ்சி இப்படி சுளிச்சுக்கிட்டு வர?
நான் எங்க சுளிச்சேன்?
Thank you.
Congratulations.
Thank you.
Hello Mahesh.
Congratulations. Thank you.
Congratulations.
எனக்காக ஓட்டு கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.
வெறும் நன்றி மட்டும்தானா? வேற எதுவும் கிடையாதா?
வேற எதுவும்
வேற எதுவும்னா ஐ மீன் பார்ட்டி ஏதாவது?
பார்ட்டி ஏதாவதா? இவனுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு பார்ட்டி நிச்சயம் உண்டு. அதுவும் இன்னைக்கே.
துள்ளும் இளமை இது யார் தட்டி அடக்குவது? பள்ளி பருவம் இது கை கொட்டி முழக்கிடுது. இங்கே மாணவன் மாணவி ராஜ்யந்தா. துள்ளும் இளமை இது யார் தட்டி அடக்குவது? பள்ளி பருவம் இது கை கொட்டி முழக்கிடுது. கட்டுக்காவல் கடந்து கிட்டப்பா காதல் பாடம் படிச்சானே, மொட்டு போல மலர்ந்து பட்டம்மா பூவ போல சிரிச்சானே. காலேஜ் இருக்கு காதலிக்க, டீனேஜ் இருக்கு டாவடிக்க, மேட்னி இருக்கு மீட் பண்ணலாம், லைலா லவ் பண்ணலாம். பாப்பா கூட போப்பா ஒன்னதான் பாப்பா யார் கேப்பா ஜாலிதான். தகு துகு துகு தகு துகு துகு பா. துள்ளும் இளமை இது யார் தட்டி அடக்குவது? பள்ளி பருவம் இது கை கொட்டி முடக்கிடுது. இங்கே மாணவன் மாணவி ராஜ்யந்தான். துள்ளும் இளமை இது யார் தட்டி அடக்குவது? பள்ளி பருவம் இது கை கொட்டி முடக்கிடுது. வக்கீல் பொண்ணு வனஜா அப்பப்பா வாசமுள்ள புது ரோஜா. டாக்டர் பொண்ணு கமலா கண்ணாலே சைட் அடிச்ச வருவாளா. வேண்டாம் கண்ணா சுந்தரிதா சுந்தரி அப்பா மந்திரிதா. கிண்டல் பண்ணா கேள்வி வரும் வந்து தும்பு வழக்கு வரும். ரோசி ரொம்ப ஈசி கிட்ட போய் நேசி யார் கேப்பா ஜாலிதாம்பா. துள்ளும் இளமை இது யார் தட்டி அடக்குவது? பள்ளி பருவம் இது கை கொட்டி முடக்கிடுது. இங்கே மாணவன் மாணவி ராஜ்யம் ரப்பா ரப்பா. துள்ளும் இளமை இது யார் தட்டி அடக்குவது? பள்ளி பருவம் இது கை கொட்டி முடக்கிடுது.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Let me have your books.
ஆரம்பம் ஆயிடுச்சு. ஏதோ எங்களை மறக்காம இருந்தா சரி.
மச்சி ஒரு மாதிரி தெரியுது.
எப்படியோ நல்லா இருக்கு, ட்ரை பண்ணு.
ட்ரை பண்ணிடுவோம். I'm sorry, தெரியாம பட்டுடுச்சு. Thank you.
Sorry, தெரியாம பட்டுடுச்சு.
ஏய், அவங்க கிட்ட அந்த புக்ஸ் வாங்கி கொடுறா.
புக்ஸா? நானா? நீ வேற. அவன் ஒரு புக்கு கொடுத்ததுக்கு வாங்கின அடிய நினைச்சாலே திக்குனுது. நீ வேற இவ்வளவு புக்ஸ் கொடுத்திருக்க. புரியாத பையன். காலேஜ் வந்துருச்சு.
டேய்,
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
டேய் மகேஷ், பாஸ்கெட்ல விழுந்தது பந்து மட்டுமல்லடா, நம்ம பிரேமா கூட.
சும்மா ஏண்டா இல்லாததெல்லாம் கற்பனை பண்ணிக்கிறேன்.
நீ சொல்றதும் கரெக்ட் தான். ஆக்சுவலா பார்த்தா என் பர்சனாலிட்டிக்கு அவ என்னதான் லவ் பண்ணிருக்கணும். ஆனா நீ என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சா, அதனால நான் தான் விட்டு கொடுத்தேன்.
ஆமா, நம்ம காலேஜ்ல கூட அப்படிதான் சொல்லிக்கிட்டாங்க.
என்னன்னு?
இளவரச லவ் பண்றதுக்கு நிறைய பேர் கியூல நிக்கிறாங்கன்னு.
டேய், இப்பவாவது என் பர்சனாலிட்டி பத்தி புரிஞ்சுக்கடா.
புரிஞ்சுக்கிட்டேன்ப்பா, புரிஞ்சுக்கிட்டேன்.
இப்போ பிரேமா வந்து
டேய், ஏதோ எலெக்ஷன் கான்வாசிங்னா ஜாலியா இருக்கும்னு வந்திருப்பாங்க.
அது இல்லடா, அன்னைக்கு நீ கை நிறைய புக்ஸ வச்சுக்கிட்டு பஸ்ல ஏறும் போது அந்த புக்ஸ அவ தானா கையில வாங்கி வச்சுக்கிட்டாலே அதுக்கு என்ன அர்த்தம்?
அது அதை விடுற.
எது? அதான்டா லவ்.
இதழில் அமுதம் தினமும் பருக வா வா, கொடியில் உறங்கும் மலரே எழுந்து வா வா.
நான் தானே நீ, நீதானே நான், அன்பே ஓடி வா ஓடி வா.
இதழில் அமுதம் தினமும் பருக வா வா, கொடியில் உறங்கும் மலரே எழுந்து வா வா.
விழா காணுமே ஜோடி. ஆடை மீறுதே பெண்மை, ஆசை மீறுதே உண்மை. ஆடை மீறுதே பெண்மை, ஆசை மீறுதே உண்மை.
உன்னை நான் நினைத்தால் உடையும் நழுவிடாதோ.
மேலுடை நானடி.
இதழில் அமுதம் தினமும் பருகவா.
கொடியில் உறங்கும் மலரே எழுந்து வா வா. தினம் ஆயிரம் வீதம் முத்தம் தந்திடு போதும்.
அது எப்படி போதும்? இது மார்கழி மாதம். அது எப்படி போதும்? இது மார்கழி மாதம்.
உன்னை நான் அணைத்தால் இதயம் நொறுங்கிடாத.
ஆகட்டும் பார்க்கலாம் வா.
இதழில் அமுதம் தினமும் பருகவா. கொடியில் உறங்கும் மலரே எழுந்து வா வா.
நான் தானே நீ, நீதானே நான். அன்பே ஓடி வா, ஓடி வா.
லலலா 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 லலலா.
Let thy mind, let thy eat the body. Please follow me carefully. Let thy mind, let thy eat the body.
Do you all follow me? Any doubts? Yes.
அத கொஞ்சம் தமிழ்ல சொன்னீங்கன்னா எல்லாத்துக்கும் புரியும்.
ஷேக்ஸ்பியர் தமிழ்ல எழுதலையேப்பா.
அதனாலதானே சார் நான் உங்களை கேட்கிறேன், இல்லன்னா நான் அவரையே கேட்டிருப்பேனே.
Sit down. Let thy mind, let thy eat the body. அதாவது நீ என்ன நினைக்கிறியோ அந்த நினைவுகளே உன்னை சாப்பிட்டுடும். உதாரணமா நீ ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு நினைச்சுக்க.
நான் இல்ல சார், இவன்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், எனக்கு ஒரு 1 hour permission வேணும் sir.
I won't allow you. ஏன்னா என் கிளாஸே 1 hour தான். அதுவும் இல்லாம ஒரு முக்கியமான பாடம் நடத்திட்டு இருக்கிறேன். Sit down.
Sir.
I say shut up and sit down.
Sir, துபாயில இருந்து இன்னைக்கு எங்க மாமா வராரு, அதுக்காக நான் ஏர்போர்ட் போகணும் சார்.
சுத்தினாலும் சுத்துறான், பயங்கரமா சுத்துறான்.
என்னப்பா சுத்துறான்?
சுத்துறான் சார், சுத்துறான். மேல மேல ஏரோப்ளேன் சுத்தம் சுத்தம் சுத்துறான். இல்லடா.
Okay okay, you can go.
Thank you sir.
Gentlemen, let thy mind, let thy eat the body.
ஐயோ, வருஷம் பூரா இதுதானா?